இஸ்லாமிய சமூகத்திலிருந்து நான் தலைவன், நீ தலைவன் யார் யாரெல்லாம் வந்திருக்கிறாங்க? கேவலம் ஒரு சீட்டுக்காக, ரெண்டு சீட்டுக்காக இந்த மார்க்கத்தை கொண்டு போய் அறிவாலயத்துல அடமான வச்சுட்டு அறிவாலயத்தை அடிமைகளாக, கோபாலபுரத்து கோமாளிகளாக, கொத்தடிமைகளாக இன்றைக்கு வெட்கம் இழந்து மானம் இழந்து நிக்குது இந்த இஸ்லாமிய கட்சிகள். நல்லா தெரிஞ்சுக்கங்க, பொதுமக்கள் கூடி இருக்கக்கூடிய ஒரு சபைக்கு ரசூல்லா வர்றாங்க. இப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய வருகையை பார்த்த அந்த மக்கள் உடனே எந்திரிச்சு நிக்கிறாங்க. ரசூல்லா சொல்றாங்க, எல்லாரும் உட்காருங்க, ஏன் எழுந்து நிக்கிறீங்க? தனி ஒரு மனிதனுக்காக நீங்கள் மரியாதை தர வேண்டிய அவசியம் இல்லை. தனி ஒரு மனிதனுக்காக நீங்கள் தனி மனித துதி செய்ய வேண்டிய அவசியம் இல்லை அப்படின்னு வீழ்ந்து விடாத வீரத்தையும் மண்டியிடாத மானத்தையும் ஆயிரத்தி நானூறு ஆண்டுகளுக்கு முன்பாகவே போதித்தவர் எம்பெருமானார் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இன்னைக்கு அதை தாங்க அண்ணன் சீமான் சொல்றாரு. எதுக்காகவும் யாருக்காகவும் எந்த காலகட்டத்திலையும் யாருகிட்டையும் மண்டியிடாத, உன்னுடைய மானத்தை இழக்காத, மானத்தை விலை பேசாதே அப்படின்னு சொல்றாரு. நம்ம அண்ணன் சீமானை பார்த்து எல்லாரும் என்னதம்மா சொல்றாங்க? சீமான் திமிரு பிடிச்சவருங்க, சீமான் தெனாட்டு பிடிச்சவர். ஆமா, சீமான் திமிரு பிடிச்சவர் தான். யாரோடும் சமரசம் செய்ய விரும்பாதவன், தன்னோட இனத்தையும் மண்ணையும் மக்களையும் கொண்டு போய் எந்த அரசியல் கட்சியிடமும் அடமானம் வைத்து இழிபிழப்பு நடத்தாதவன் திமிரு பிடிச்சவனாகத்தான் இருக்க முடியும். எங்க அண்ணன் சீமான் திமிரு பிடிச்சவன் தான்.